அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள். ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சர்க்குரு திருவடிவிலே சரணம் சரணம் சரணம். குருநாதரோட நம்ம எல்லாம் வந்து பிள்ளைகள். நம்ம அப்பா இருக்கிறாரு, அப்பா அம்மா இருக்கிறாருன்னா அம்மாவோட பிள்ளைகள், அப்பாவோட பிள்ளைகள், அம்மாவோட பிள்ளைகள். நம்ம எல்லாம் வந்து குருநாதரோட பிள்ளைகள். குருநாதரோட ஒவ்வொரு வாக்கு வந்து சாமி வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நம்மளுக்கெல்லாம் வந்து குருநாதர் கிடைச்சது வந்து கோடி புண்ணியம் தான். இருந்தாலும் அவரோட வாக்குங்கள்லாம் ஒவ்வொன்றும் வந்து இடி போல் இருக்கிறது. அதை நம்ம வந்து பின்பற்றணும். சாதாரணமா வந்து போயிட்டு சபைக்கு போறது, சாமி கும்பிடுறது, பொட்டு வச்சுக்கிறது வந்துடக்கூடாது. அவரோட என்ன, அவரோட மார்க்கம் என்ன, அவரோட எப்படியாப்பட்ட மகானு, எந்த வழியில் அவரை நம்ம பின்பற்றினாக்கா அவரை நம்ம எப்படி அடைய முடியும் அப்படின்றது ஒவ்வொன்றும் வந்து நம்ம அலா அவரை வந்து பார்க்கணும். அந்த சபையினோட விசாரிக்கணும். ஒவ்வொருத்தரும் போறாங்க, சாமி கும்பிடுறாங்க, வந்துடுறாங்க. குருநாதர் வந்து சாதாரண குருநாதர் கிடையாது. அவர் கால்பட்ட இடம்லாம் வந்து சபை. என்னது, வாணி தமிழ்நாட்டுல இருபத்தி நாலு சபை இருக்குது இப்பத்துக்கு இயங்கிட்டு இருக்குது. மொத்தம் இருபத்தி ஒன்பது சபை இருந்தது. இருபத்தி ஒன்பதுல இப்பத்துக்கு வந்து சபை நடந்துட்டு இருக்குது. இருபத்தி நாலு சபையும் இயங்கிட்டு இருக்குது. அவர் சாமி கால்பட்ட இடம்லாம் வந்து சபை உருவாக்கி இருக்கிறாரு. சாதாரண நம்மளுக்கெல்லாம் குருநாதர் வந்து வரல. சிவபெருமானே அவர் ரூபம் எடுத்து வந்திருக்கிறார், மனித ரூபத்துல வந்திருக்கிறாரு. புரியுதுங்களா? சாதாரண வந்து சிவபெருமானே மனித ரூபத்துல வந்திருக்கிறாரு. ஆமா, சாதா அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அவரோட பாத கெட்டியா புடிச்சுக்கிட்டு கரை சேர்த்தணும், சிவனை சிவமாக்கணும். ஒவ்வொரு மனிதன் எதுக்கு வந்திருக்கிறது? நல்லா சொத்து வாங்குறது, பணம் சம்பாதிக்கிறது, குழந்தை குட்டிகளை வளர்க்கறது, அதுக்கோசரம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் சீவனை சிவமாக்கணும். அதுதான் நம்ம வந்த வேலை. வந்த வேலை விட்டுட்டு பந்த காலை பிடிச்சிட்டு இருக்கிறோம் நம்ம. இங்க இங்க ஒவ்வொருத்தரும் அதுதான் பண்றாங்க. சாமியே நிறைய சொல்லியிருக்கிறாரு, புரியுதுங்களா? என்ன சொல்லியிருக்கிறாரு? சாதனம் என்று ஒன்றி சாதிப்பார் உலகில் இல்லை. சாதனை பண்ணணும். சாதனைனா என்ன சாதனை? நம்ம ஞானம் அடைகிறதுக்கான சாதனை பண்ணணும். தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும், பிறருக்கு உதவி பண்ணணும், சாது சன்னியாசிகளுக்கெல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சேவை செய்யணும், சபைக்கு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு தொண்டு செய்யணும். அதுதான் சாதனம் என்று ஒன்றை சாதிப்பார் உலகில் இல்லை. சாதனைனா சாதாரண சாதனை இல்லை, அதி தீவிரமா வந்து தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் வந்து வீட்டுல காலையில எழுந்த உடனே மூஞ்சி கை கால் கழுவிட்டு சும்மா சாதாரண ரூம்ல உக்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பு அது.
கோபம், பிபி, சுகரு எல்லாமே குறைக்கிறதுக்கான ஒரே வழி, பெரிய பெரிய டாக்டர்லாம் என்ன சொல்றான், மன அமைதி. மன அமைதிக்கு என்ன பண்ணணும்? சும்மா இருந்தாக்க போதாது, அதனால தியானம் பண்ணணும். குரு தியானம். சுவாமி சச்சிதானந்த சாமி மாதிரி உலகத்துல எதுவுமே கிடையாது. உலகத்துல ஒண்ணுதான் சூரியன், ஒண்ணுதான் முளைக்குது, அது உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குது, பிரகாசம். எத்தனை சூரியன் முளைக்குது? ஒன்னே ஒண்ணுதான். அது உலகத்துக்கே பெரிய கண்டங்கள் எல்லாம் வந்து நம்மளுக்கு வெளிச்சம் கொடுக்குது. அந்த மாதிரி வந்து குருநாதர் ஒண்ணுதான் எல்லாருக்கும் அருள் புரிகிறாரு. அதனால வந்து நம்ம குருநாதரை கெட்டியா புடிச்சிட்டு கடைசியா இருக்கணும், அதுதான் மெயின், புரியுதுங்களா? அதனால எல்லாருமே தியானம் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து தர்மம் பண்ணணும், பிறருக்கு வந்து தர்மம் பண்ணணும். பசிக்கோருக்கு உணவு கொடுங்க, பெரிய கோடி புண்ணியம் அது, புரியுதுங்களா? கோடி புண்ணியம் வந்து பசிக்கோருக்கு உணவு கொடுக்குவது. பிறரை இடையூறு கொடுக்காதீங்க, பிறரை தொல்லை கொடுக்காதீங்க. தன் வரையும் வந்து கரெக்டா நடந்து போயிட்டே இருங்க. பிறருக்கு இடையூறு கொடுக்கறது, தொல்லை கொடுக்கறது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீங்க பக்தி பண்றது, பிறருக்கு தர்மம் பண்றதுலாம் வந்து வேஸ்ட். அதனால தான் இருக்கிற வரை யாருக்குமே இடையூறு கொடுக்காத மனித வாழணும், புரியுதுங்களா? அதுதான் முக்கியமானது. முடிஞ்சா நல்லது செய், இல்லைனாக்கா விலகி போயிடு, தொல்லை கொடுக்காத, இம்சை கொடுக்காத. அதனால உண்மையா அதனால நம்ம எல்லாம் வந்து எனக்கு ஒரு பத்து வயசு, சின்ன வயசு எனக்கு. அப்போ அங்க வாணியம்பாடியில ஒரு சபை ஒண்ணு இருக்குது. சபைனாக்க ஒரு ஞானி சமாதி ஆயிருக்கிறாரு. பத்து வயசு எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த சபை, அந்த சமாதி கிட்ட போயிட்டு பெருக்கிக்கின்னு தியானம் பண்ணிக்கின்னு பூஜை பண்ணிக்கின்னு அப்படி இருந்தேன் நானு. நான் இருக்கிறதுக்கு வாணியம்பாடிக்கும் chennai யில இருக்கிற tambaramத்துல சாமி சபைக்கும் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் மேல இருக்குது. எனக்கு எப்படி சச்சிதானந்தர் எப்படி பழக்கம் இருக்கும், எப்படி தெரியும், எப்படி பழக்கம், அதுக்கு இதுக்கு எப்படி லிங்க்? அவரோட சமாதியில போயிட்டு குருநாதர் அவர் பொன்னம்பல சாமியோட சமாதியில இருந்ததோடு தான் அவர் வழிகாட்டி என்னை வந்து இந்த இந்த நிலைக்கு இங்க கொண்டு வந்தாரு. இப்பொழுது நாம அந்தந்த சபைக்கு போய் சேவை செய்வோம். முன்னாடியே பிஃபோரவே வந்துருவோம். குரு பூஜைனா எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் விட்டுட்டு வருவேன் நான். நான் வந்து பெரிய மளிகை கடை வச்சு வியாபாரம் பண்றேன் வாணியம்பாடியில. அந்த மளிகை கடையை கூட்டிட்டு வந்துருவேன். ஒரு நாளைக்கு வந்து இருபதனாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்ற ஆளு நான் வந்து, புரியுதா? அதனால மளிகை கடையை வியாபாரம் விட்டுட்டு சுவாமி குரு பூஜைனாக்கா கிளம்பி வந்துருவேன். முத நாளுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சாமிக்கு சேவை செய்வோம். இந்த பணம் சம்பாதிக்கிறது அது சம்பாதிக்கிறதுல எனக்கு அதெல்லாம் நோட்டு இதே கிடையாது. எனக்கு குருநாதருக்கு சேவை செய்யணும், அவரோட பூஜை சிறப்பா பண்ணணும். அதனால வந்து முன்னாடியே புதன்கிழமை ஃபர்ஸ்ட் வந்தது நம்ம தான். எப்பவுமே வருவோம். குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா இங்க மின்னாம்பள்ளிக்கு வந்திருக்கிறோம். சின்ன வயசுல இருந்தே வரோம். அது மாதிரி வந்து ஒவ்வொரு சபைக்கு நீங்க ஒவ்வொருத்தருக்கும் போங்க, ஒவ்வொரு இடத்துல நீங்க முடிஞ்ச அளவுக்கு சேவை செய்யுங்க. குருநாதர் அருளை பெற்று நீங்க ஞானம் அடைஞ்சு மாறு அன்போட கேட்டுக்கொள்கிறோம்.
சாது வாணியம்பாடி சாது அவர்களுக்கு சபையின் சார்பாக நன்றி. அடுத்தபடியாக சாது சிதாபானந்தா அவர்களை சொற்பொழிவாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சிதாபானந்தா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்.
பேரன்பு சான்ற தலைவர் அவர்களே, சாது மகாத்மாக்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்குகிறேன். மெய்யன்பர்களே, கொல்லன் தெருவில் ஊசி விற்றது போல என்று சொல்வார்கள். எல்லாரும் குருபனை பற்றி அறிந்தவர்கள், உணர்ந்தவர்கள், வாழ்க்கையில் கடைப்பிடிக்கின்றவர்கள். அவர்கள் முன்னிலே என்ன பேசுவது என்று புரியவில்லை. சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று வள்ளுவர் அழகாக சொல்லுவார். குருபரனை பற்றி பேசுவது சுலபம், ஆனால் கடைப்பிடிப்பு என்பது கஷ்டம். அதைத்தான் இங்கே நம்மெல்லாம் கலந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுவது போல இங்கே பேசுகிறோம். முயற்சி செய்யுங்கள். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாரே செல்லும் வாயெல்லாம் செயல் என்று வள்ளுவர் சொல்வார். முடிஞ்ச அளவு செய், do something, குச்சுக்கரோ அப்படி ராமகிருஷ்ணன் சொல்லுவார். ஏதாவது செய்யுங்க. ஒருவருடைய கருத்துக்களை சொல்லுவதோடு, சொல் யாருக்கும் என்று சொல்வார்கள் முதல்ல பாட்டிலே, அதை சொல்லுவதோடு செயல்படுத்துகிற போதுதான் குருபரன் நமக்கு உரியவராகிறார். அந்த வகையில் ஒரு செய்தியை சொல்லேன். அம்மா அம்மானா என்னடாப்பா தம்பினா, அம்மா இப்போ சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன், தூக்கம் வந்து நான் தூங்க போகிறேன், பசி வந்தால் என்னை எழுப்பு அப்படின்னா. அம்மா சொன்னா, ஏ பசி வந்தால் நான் ஒன்றும் எழுப்பிவிட, அதுவே ஒன்று எழுப்பிவிடுறாங்க. சொல்லி வைத்து விடுவோமானால் அது பல பேருக்கு உதவும். எப்படி சொல்லுவது என்று சொன்னால் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுவது அதான் மிக முக்கியம். நீங்கள் பெரியவரை பார்த்து அவருடைய நடைமுறைகளை பார்த்து நாம் செய்து பார்க்கிற போதுதான் இருக்கிற இடையூறும் அந்த அப் அண்ட் டவுன்ஸ் சொல்ற தெரியும். அதுக்கு பிறகு அவர்கள் சொல்லுகிற